காயினை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? ஆதியாகமம் நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, சில நாள் சென்ற பின்பு காயின், சாரி நான்கு பதினாறு, ம் ம்
சில நாள் சென்ற காயின் நிலத்தின் கனிகளை. அப்படியே காயின் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு ஏதேனுக்கு கிழக்கான நோத் என்னும் தேசத்திலே குடியிருந்தான்.
ஏதேனுக்கு கிழக்கான நோத் என்னும் தேசத்தில் குடியிருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கீழ்த்திசை கிழக்காய் போகிற அனுபவம் என்பது என்ன தெரியுமா? கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்படுதல், கர்த்தருடைய சமூகத்தை விட்டு தூரம் போகிறது, கர்த்தருடைய சமூகத்தை விட்டு போகிறது. ஆமென். ஆண்டவருடைய பிரசன்னத்தை விட்டு வெளியே போறது. நீங்க இந்த கீழ் திசையை நீங்க தேடி பார்த்தா காயின்ட்ட வந்து நிக்கிறோம். இந்த காயினை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா காயினுக்குன்னு ஒரு டாக்டரின் இருக்கு. காயினுடைய டாக்டரின். நம்முடைய நிறைய மைண்ட் செட் வந்து காயினுடைய டாக்டரின்ல தான் மேட்ச் ஆகி போகுது. காயின் டாக்டரின் என்ன தெரியுமா? கரெக்டா சண்டே ஆனா சர்ச்சுக்கு வந்துருவாரு, காணிக்கையோட வருவார், பெஸ்ட் காணிக்கையோட வருவாரு. சேரிட்டி சண்டே எல்லாம் அனௌன்ஸ் பண்ண அவ்வளவுதான், காயின் தான் டாப்ல இருப்பாரு. ஆமா, அதெல்லாம் பெஸ்ட். அதெல்லாம் சண்டே ஆனா முதற் கனியை தான் கொண்டு வராரு, அதுல எல்லாம் மாற்றம் கிடையாது. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா, அவன் ஆறு நாட்களும் எப்படி வாழ்றான் பாரு பாத்தீங்கன்னா, அவன் பொல்லாங்கனால் உண்டாயிருந்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஆறு நாள் என் இஷ்டம் போல வாழ்வேன், சண்டே ஆனா சர்ச்சுக்கு வந்துருவேன். ஆமென். சண்டே ஆனா சர்ச்சுக்கு வந்துருவேன். நான் கொடுக்கிற, நான் என்னத்தை எடுத்து வைக்கிறேனோ அதை ஆண்டவர் அக்செப்ட் பண்ணணும். நான் என்ன பாடுறேனோ அதை ஆண்டவர் வந்து ஓகே சொல்லணும். நான் என்ன ஆராதிக்கிறேனோ அது ஆண்டவருக்கு பிடிக்கணும். ஆனா மற்ற நாட்கள்ல நான் எப்படி இருப்பேன்னா அதெல்லாம் யாரும் கண்டுக்க கூடாது, யாரும் கொஸ்டின் பண்ணக்கூடாது. என் கால் போன போக்கில், என் மனம் போல போக்கில், நான் ஆதாமின் சந்ததி அல்லவா, அதுவும் முதல் பையன் அல்லவா, அதனால எனக்கு எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டென்று வாழ்கிற வாழ்க்கை தான் காயினுடைய வாழ்க்கை. இதுதான் அவனுடைய டாக்டரின், இதுதான் அவனுடைய உபதேசம். நீ எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கோப்பா, பிரச்சனை இல்லை. நீ அவருக்குள்ள வந்துட்டல, நீ ஒன்ஸ் ரட்சிக்கப்பட்டுட்டல, நீ ஞானஸ்நானம் எடுத்துட்டல, நீ அபிஷேகம் பெற்றுட்டல, இனி எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கோ, எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கோ. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கரெக்டா வந்துரு, தவறாம காணிக்கை எடுத்துட்டு வந்துரு. தாவீது யாக்கோபு கூட அப்படிதான் டிமாண்ட் பண்ணுவார் ஆண்டவர். ஆண்டவரே, நான் போகிற இடத்துல எல்லாம் என்னை காப்பாற்றி எனக்கு உண்ண உணவு உடுக்க உடை தந்தீங்கன்னா நான் உமக்கு எல்லாவற்றிலும் என்ன தருவேன்? தசமபாகம் தருவேன் என்று சொல்லிவிட்டு யாக்கோபு எங்கே புறப்பட்டு போனான் தெரியுமா? அது அவங்க இருபத்தி ஒன்பது ஒன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது, கீழ் திசையாரின் தேசத்தை நோக்கி போறான். இதான் கர்த்தர் சந்திக்கும் போது யாக்கோபு என்ன சொல்லியிருக்கணும் தெரியுமா? பவுலை போல கேட்டிருக்கணும், நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர்? கர்த்தர் சந்தித்த பிறகும் அவன் எந்த பாதையில் பயணிக்க வேண்டும் என்கிற தீர்மானத்தோடு வருகிறானோ அப்படியே தான் பயணிக்கிறான். இதுதான் கீழ் திசையாரின் உபதேசம்.
நீ உன் திட்டத்தை மாத்தாத. அவர் அப்படிதான் சொல்லிட்டு இருப்பாரு, அவருக்கு வேற வேலை இல்லை. நீ மாத்தாத, நீ என்ன நினைச்சோ அதை செஞ்சுட்டே இரு. அதனாலதான் காயின் ஆண்டவர் சொல்லுவார்ல, பாவம் உன் வாசற்படியில. அது அர்த்தம் நீ நேத்து பாவம் செஞ்ச, இன்னைக்கு ஆராதனைக்கு வர, நாளைக்கும் பாவம் தான் செய்ய போற. இதுதான் கீழ்த்திசையாரின் உபதேசம். தங்கள் கிரியைகளை மாற்ற மாட்டார்கள். அடிக்கடி சொல்லுகிற வார்த்தை மீண்டும் சொல்லுகிறேன், மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன். நாம் ஆராதிக்கிற தேவன் நாம் கூடும்போது வருகிறவர் அல்ல, நம் கூடவே வருகிறவர். எனவே தான் வேதம் சொல்லுகிறது, நீ தேவாலயத்துக்கு போகும்போது உன் நடைகளை காத்துக்கொள். பிலிப்பு நாத்தான்வேலை ஆண்டவரிடத்தில் அழைத்துக் கொண்டு வரும்போது கபடற்ற உத்தம இஸ்ரவேலனே என்று அழைத்தது அவன் ஆலயத்துக்கு எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வருகிறான் என்று பார்த்து அல்ல, அவன் ஆலயத்துக்கு என்ன காணிக்க கொண்டு வரான்னு பார்த்தல்ல, அவன் ஆலயத்துக்கு எந்த கார்ல வாரான்னு பார்த்தல்ல, அவன் ஆலயத்துல எந்த சேர்ல வந்து உட்கார்ந்து இருக்கிறான் என்று பார்த்தல்ல. கர்த்தர் சொல்லுகிறார், நீ அத்தி மரத்துக்கு கீழ் இருக்கும் போது பிலிப்பு உன்னை வந்து அழைப்பதற்கு முன்னமே என் கண்கள் உன்னை பார்த்தது. நாம் பண்ற ட்ரெஸ் வச்சல்ல கர்த்தர் என்னை பார்க்கிறது. என்னுடைய பர்சனல் ரூம்ல, என்னுடைய அந்தரங்கத்தில் நான் எப்படி இருக்கிறேன் என்பதை அவர் பார்க்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த இடம் எவ்வளவு பயங்கரமா இருக்கிறது, நான் போற இடத்துல எல்லாம் என்னை காப்பாற்றி எனக்கு உண்ண உணவு உடுக்க உடை இதை தந்தா நான் உனக்கு தசமபாகம் தருவேன். என்ன தசமபாகம்? பத்துல ஒண்ணு உங்களுக்கு, மீதி ஒன்பது எனக்கு. ஒண்ணு என்ன பண்றீங்கன்னு நானும் கேட்க மாட்டேன், மீதி ஒன்பதை நான் என்ன பண்றேன் நீங்களும் கேட்கணும். இதான் டீல். இப்படி டீல்ல போயிட்டு இருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை நான் வந்துருவேன் ஆண்டவரே, காலைல வந்துருவேன், முடிஞ்சா ரெண்டு ஆராதனை வந்துருவேன். முதல் ஆராதனை வருவேன், ரெண்டு ஆராதனை வீட்டுல இருந்து பார்ப்பேன். ஏன்னா முதல் ஆராதனையில தூங்கிட்டேன், அதனால ரெண்டாவது ஆராதனை வீட்டுல வந்து நான் பார்ப்பேன். வேற எதுவுமே என்கிட்ட தொற்றக்கூடாது. ஆண்டவர் பேசுகிறார், நீ நன்மை செய்தால் உனக்கு மேன். அது உள்ள ஏறல. காய் நினைச்ச யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கிறாருன்னு, சபையில உட்கார்ந்து யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கிறான்னு இருக்கிறோம் தெரியுமா? இதுக்குதான் காது திறக்கணும். சங்கீதம் நாற்பது எடுக்க வேண்டாம், நேரம் பறக்குது, நான் என்ன செய்திக்குள்ளேயே போகல. சங்கீதம் நாற்பதுல தாவீது பைபிள் ரீட் பண்றார். நாற்பதாவது சங்கீதத்தை அப்படியே சொல்றேன். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து தூக்கி எடுத்து கண்மலை மேலே நிறுத்தி அடிகளை உறுதிப்படுத்தி அவரை துதிக்கும் புது பாடலை என் ஆவியிலே தந்தார். இதை அநேகர் கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். அப்படி சொல்லிட்டு அடுத்து பார்க்கிறார், ஆண்டவரே நான் பலியெல்லாம் செலுத்துறேன், பைபிள் எப்படி போட்டிருக்கு, சர்வாங்க தகன பலி இப்படி பண்ணணும், பாவ நிவாரண பலி இப்படி பண்ணணும், போஜன பலிக்கு இதை செய்யணும், குற்ற நிவாரண பலிக்கு இதை பண்ணணும், இப்படி ஒவ்வொரு பலிக்கும் சொல்ல, அப்போ அதுக்கு இந்த இத்தனை ஆடுகள், இதுக்கு இத்தனை மாடுகள் அப்படின்னு இருக்கும்போது அவர் சொல்றாரு அடுத்து, நீர் பலியை விரும்பல, மாறாக என்ன செய்தீர் தெரியுமா? என் செவிகளை திறந்தீர். எப்போ இந்த செவி திறக்கப்பட்டதோ அதுக்கப்புறம் பைபிள் பார்த்தா அவர் சொல்றார், புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது.
நீங்க டீப்பா அந்த பைபிளுக்குள்ள போயிட்டீங்கன்னு வைங்களேன், ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் நீங்க படிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா ரெண்டே ரெண்டு நபர்கள் டிராவல் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒன்னு அவரு, இன்னொன்னு நாம. புஸ்தக சுருளில் என்னை குறித்து, ஓ என்னை குறித்து, என்னை குறித்து, நான் இது ஆபிரகாமுக்கு சொல்றதுல நினைச்சேன், இல்ல என்னை குறித்து, இது இல்ல இது என்னை குறித்து சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு, ஆண்டவரே ஆண்டவரே உமக்கு பிரியமானதை செய்ய நான் விரும்புறேன் ஆண்டவரே, ஆமென் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை என் உள்ளத்தில் இருக்கிறதப்பா. ஆமென். இதுக்கு தான் கண்ணு திறக்கணும். கண்கள் தூய்மையாக்கும் கர்த்தா உம்மை பார்க்கணும், கண்கள் தூய்மையாக்கும் உம்மை பார்க்கணும். கைகளை உயர்த்தி கேளுங்க. காதுகள் திறந்தருளோ. அடுத்து இந்த காயினுடைய மனநலம் எப்படின்னா, தான் செய்வது சரி என்கிற நிலையில் இருக்கிறவன். நான் பண்றது கரெக்ட், நான் நினைக்கிறது கரெக்ட்னு இருக்கிறாங்க தெரியுமா, அவங்கள திருத்தவே முடியாது. ஒரு ஒன்னரை ஆமீன் வந்து காலையில ஒரு பதினேழரை ஆமீன் வந்துச்சு. இந்த நான் பண்றதெல்லாம் சரி. அதாவது நல்லா படிக்கிற பிள்ளைங்களை நீங்க பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எல்லாம் எழுதிட்டு அவங்களுக்கு ஆன்சர் கரெக்டாக வந்தாலும் வீட்டில் வந்து புக்கை திறந்து, ஆனால் சில பிள்ளைங்க இருப்பாங்க எக்ஸாமுக்கு முன்னாடி கூட புக்கை திறக்க மாட்டாங்க. ஆனால் அந்த நல்லா படிக்கிற பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா வந்து புக்கை திறந்து எனக்கு கரெக்டாக கரெக்டுன்னு தெரியும், இருந்தாலும் கரெக்டானு பார்த்து அது கரெக்டாக இருந்தால் ஒரு சந்தோஷம், கரெக்டாக இல்லைன்னா பதட்டம். ஒரு தேவனை ஆராதிக்கிற தேவ பிள்ளை எந்த மனநிலைமையில வரணும் தெரியுமா? தானியேல் மேல சத்துருக்களுக்கு கூட ஒரு குற்றத்தையும் சுமத்த முடியவில்லை. அப்படி இருந்தும் தானியேல் சொல்றாரு, ஆண்டவரே நாங்க எங்க நீதியை நம்பி வரலப்பா, உங்க இரக்கத்தை நம்பி வந்திருக்கிற ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஆமென். காயின் தான் தான் செய்யறதெல்லாம் சரி என்கிற மனநிலைமையில் வாழ்கிறவன். காயின் வந்து அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா தன் பிழைகளை உணராதவன். பிழைகளை உணராதவன். தப்பு பண்ணிட்டான், ஆபேல கொன்னுட்டான். அட்லீஸ்ட் கொன்னதுக்கு அப்புறமாவது அவனுக்கு அந்த கொஞ்சமாவது உணர்வு இருக்கான்னு பார்த்தா இல்ல. நீ என்ன வேணாலும் பண்ண, தன் பிள்ளைகளை உண்மையிலே தாவீதை பாத்தீங்களா, வேதத்தை நேசிக்கிறவனுடைய மனநலம் எப்படி இருக்கும் தெரியுமா? சவுலுடைய வஸ்திர, ஒரு வாட்டி சவுல் மாட்டிடுவார் தாவீது கிட்ட. சவுலுடைய வஸ்திரத்தை லைட்டா கட் பண்ணிடுவார். கட் பண்ணதும் தாவீதுனுடைய நெஞ்சு அடிக்கிற அடியில அப்படி பொக்கு பொக்குன்னு அடிக்குது, அவனால இருக்க முடியல. சவுல் தாவீதை என்னெல்லாம பண்ணியும் சவுலுக்கு நெஞ்சு அடிக்கல. ஏன் தெரியுமா? ஆவியானவர் அவனை விட்டு விலகினார். ஆனா தாவீது லைட்டா அவன் ட்ரெஸ்ஸை மட்டும் லைட்டா கிழிச்சான். தாவீதுக்கு தூக்கம் போச்சு. ஏன்னா ஆவியானவர் அவனுக்குள்ளே வாசம் பண்ணினார். இந்த தாவீது தான் பின்னாட்களிலே சில துணிகரமான பாவம் பண்ணுவார். ஆனா அப்ப நெஞ்சு அடிக்கல. அதன் பிறகு உணர்த்தப்பட்டதும் தாவீது என்ன ஜெபம் பண்ணார் தெரியுமா? ஆண்டவரே, ஏன் இப்போ எனக்கு அடிக்கலன்னு தெரிஞ்சுட்டு உம்முடைய பரிசுத்த ஆவியை என்னை விட்டு எடுத்துறாதீங்க. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த காயின் யார் தெரியுமா? ஆபேலை பகைக்கிறவன். இவனுக்கு நீதி பத்தி பேசினா பிடிக்காது, விசுவாசத்தை பத்தி பேசினா பிடிக்காது. ஆபேல்கிட்ட வெளிப்பட்டதெல்லாம் என்ன? நீதி வெளிப்பட்டது, விசுவாசம் வெளிப்பட்டது, அன்பு வெளிப்பட்டது. அந்த அன்பின் அடையாளமாக தான் காயினுக்கு ஆபேலை பிடிக்கலன்னு தெரிஞ்சோம் ஆபேலை கூப்பிட்டு சொல்றார், நம்ம வயல்வெளியா போயிட்டு வரலாமா அப்படி சொல்லும் போது ஆபேல் இல்ல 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 இல்ல, நீ உனக்கு என்ன பிடிக்கல அதனால அப்படி இல்லை, வரேன்னா நான் வரேன் அப்படி சொல்லிட்டு ஆபேல் போறான். ஆபேல்ட்ட அன்பு வெளிப்பட்டது. அடுத்து ஆபேல்ட்ட வெளிப்பட்ட முக்கியமான காரியம் என்ன தெரியுமா? பரிசுத்தம். இது காயினுக்கு பிடிக்காது. இந்த கீழ்த்திசையாரின் உபதேசத்துல ஹோலினஸ் கிடையாது. எனவேதான் இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன சொல்லுகிறார்களாம்? ஏசாயா முப்பதாவது அதிகாரம் அதனுடைய பத்து பதினொன்று வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இவர்கள் தரிசனக்காரரை நோக்கி தரிசனம் காண வேண்டாம் என்றும், ஞான திருஷ்டிக்காரரை நோக்கி யதார்த்தமா எங்களுக்கு சொல்லாதீங்க, நாங்க தப்பு பண்ணிட்டு வந்து அதெல்லாம் சொல்லாதீங்க, எங்களுக்கு இதமானதை சொல்லுங்க, எங்க வண்டி நம்பர் சொல்லுங்க, எங்க பேங்க் அக்கவுண்ட் நம்பர் சொல்லுங்க, எங்க போன் நம்பர் சொல்லுங்க, எங்களுக்கு யதார்த்தமா மட்டும் சொல்லிடாதீங்க.
இவர்கள் தரிசனம் காண வேண்டாம், ஞானதிஷ்டிக்காரரை நோக்கி யதார்த்தமாய் எங்களுக்கு தரிசனம்,
ஆமென். என் பாஸ்போர்ட் நம்பர் கூட சொல்லிருங்க, ஆனா யதார்த்தமா சொல்லிடாதீங்க, யதார்த்தமா சொல்லிடாதீங்க. அடுத்த வார்த்தை சொல்றாங்க பாருங்க, நீங்கள் வழியை விட்டு பாதையை நின்று விலகி இஸ்ரவேலின் பரிசுத்தரை எங்களுக்கு முன்பாக இராமல் ஓய பண்ணுங்கள் என்று சொல்லுகிறார்கள்.
நீங்கள் வழியை விட்டு பாதையில் நின்று விலகி இஸ்ரவேலின் பரிசுத்தர் எங்கள் முன்பாக இராமல் ஓய பண்ணுங்கள் என்றும் சொல்லுகிறார்கள்.
என்ன இஸ்ரவேலின் பரிசுத்தரை எங்களுக்கு முன்பாக இராமல் ஓய, இந்த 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 உபதேசம் பரிசுத்தரை ஓய பண்ணுங்கள் என்று சொல்றாங்கன்னா நீங்க கர்த்தர் நல்லவர்னு சொல்லுங்க, எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். கர்த்தர் வல்லவர்னு சொல்லுங்க, அதுவும் கேட்க நல்லா இருக்கு. ஆனா கர்த்தர் பரிசுத்தர்னு சொல்லாதீங்க, அது எங்களுக்கு வேண்டாம். ஏன்னா கர்த்தர் பரிசுத்தர் என்று ஒரு கூட்டத்தார் பாடினார்கள். சேராபீன்கள் பாடின போது அதை கேட்டுக்கொண்டிருந்தவருக்குள்ள என்ன உண்டானது தெரியுமா? ஐயோ, நான் அசுத்த உதடுகள் உள்ளவன். அவர் யார் என்கிற உணர்வு வெளிப்படும் போது நாம் யார் என்கிற அறிவு நமக்கு உண்டாகும். இன்னைக்கு எல்லாருக்கும் கர்த்தர் நல்லவர்னு கேட்க பிடிக்குது, கர்த்தர் வல்லவர்னு கேட்க, கர்த்தர் கர்த்தர் நல்லவர்னு கேட்கும் போது நமக்குள்ளே ஆமென் என்ன உண்டாக தெரியுமா? ஒரு ஒரு சமாதானம் உண்டாகிறது. கர்த்தர் வல்லவர்னு கேட்கும் போது நமக்கு விசுவாசம் வருகிறது. நான் சர்வ வல்லமை உள்ள கர்த்தர், விசுவாசம் வருகிறது. கர்த்தர் நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் சொல்லும் போது தைரியம் வருகிறது. ஆனால் கர்த்தர் பரிசுத்தர்னு சொல்லும் போது மட்டும்தான் பாவ உணர்வும் அதிலிருந்து விடுதலையும் உண்டாகும். ஜனங்களுக்கு அது பிடிக்கல, அது பிடிக்கல. மனம் திரும்பு, பாவி, இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க, பரிசுத்தரை ஓய பண்ணுங்க. அப்ப நாங்க என்ன சொல்லணும்? நல்லவர், வல்லவர், வாலாக்காமல் தலையாவாய், உனக்கு ஏழு தலை, அப்படியெல்லாம் சொல்லுங்க. அதெல்லாம் கேட்கறதுக்கு எங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. வேற எதையும் சொல்லிடாதீங்க. கீழ்த்திசையாரின் போதகத்தால் நிறைந்திருக்கிறார்கள். அத்தேனே பட்டணத்துக்கு பவுல் போகும்போது அங்கு விக்கிரகங்கள் நிறைந்திருக்கிறது. பவுல் பிரீச் பண்ண நிற்கிறார், எல்லாரும் கேட்க ரெடியா இருக்கிறாங்க. ஏன் ரெடியா இருக்கிறாங்கன்னா அந்த பட்டணத்தினுடைய டைம் பாஸே அதுதான். அப்போஸ்தலர் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த அத்தேனே பட்டணத்தார் எல்லாரும்
அந்த அத்தேனே பட்டணத்தார் எல்லாரும் அங்கே தங்குகிற அந்நியரும் நவமான காரியங்களை சொல்லுகிறதுனாலும் சொல்லுகிறதிலும் கேட்கிறதிலுமே ஒழிய வேறொன்றிலும் பொழுதுபோக்குகிறதில்லை.
அவங்க டைம் பாஸுக்கு. ஆமே, சிலர் மெசேஜ் கேட்கறது எதுக்குதான்? நான் உங்களை சொல்லல, அத்தேனே பட்டணத்தார சொன்னேன். அவங்களுக்கு டைம் பாஸ் என்னதான்? கேட்டு ஒன் ஹவர் முடிஞ்சதும் என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி சொல்லிட்டு அவங்க ஆத்மாவை அப்படியே தூக்கிட்டு போயிடுவாங்க. போய் ஒரு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு, ஆமா என்ன கேட்டீங்க இன்னைக்கு? இன்னைக்கு ரொம்ப நல்லா இருந்த என்ன செய்தி? எல்லாம் கர்த்தருடைய வார்த்தை தான். அதை நம்ம எதுக்கு பிரிச்சு பேசணும்? ஆமென். உள்ள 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 ஏத்த விட மாட்டாங்க, உள்ள ஏத்த விட மாட்டாங்க. உள்ள ஏத்தனா பிரச்சனை ஆயிரும். பவுல் பிரசங்கத்தை கேட்டது அந்த பட்டணத்தார் சொல்றாங்க முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல,
மரித்தோரின் உயிர்த்தெழுதலை குறித்து அவர்கள் கேட்ட பொழுது சிலர் இகழ்ந்தார்கள்.
சிலர் இகழ்ந்தார்கள்,
சிலர் நீ சொல்லுகிறதை இன்னொரு வேளை கேட்போம் என்றார்கள்.
நீ சொல்லுகிறதை இங்க பாரு, இந்த ஒப்பு கொடுக்கறதெல்லாம் வேண்டாம், நாங்க வாரோம், நீ தனியா நின்று கத்தக்கூடாதுன்னு நாங்க வந்து உக்காந்து இருக்கிறோம். நாலு பேர் இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்பட்டு சொல்ல வந்த செய்திய சொல்லிட்டு நவமான காரியத்தை அவங்களுக்கு டைம் பாஸ். சிலருக்கு டைம் பாஸே தான். சிலர் சர்ச்சுக்கு வரதே டைம் பாஸ். ஏன்னா வீட்டில் இருந்த தூக்கம் வர மாட்டேங்குது. இங்க அந்த அனௌன்ஸ்மெண்ட் டைம்ல தொடங்கும் பாருங்க, அந்த அந்த கிருபையெல்லாம் எப்படி காத்திருந்து பெற்றுக்கொண்டீங்களான்னு தெரியல. ஆமே, டைம் பாஸ். ஆமே, ஹல்லேலூயா. இந்த வசனம் கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சம். இது பேதையை ஞானியாக்கும், இது தொய்ந்த ஆத்மாவை உயிர்ப்பிக்கும். மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிற நம்முடைய ஆத்மாவை உயிர்ப்பிக்கும்படிக்கு பரலோகம் கொடுத்த பொக்கிஷமே பரிசுத்த வேதாகமம்.